ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் மற்றும் பயிற்றுனர் சீனிவாசன் வருசநாடு. அட்சய லக்னபதி ஜோதிட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வு பார்ப்போம். இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு பதிவில் நம்மளோட சேனலில் தெரிந்ததை சொல்வோம் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன போட்டிருந்தோம்னா, தம்பிக்கு திருமணம் எப்போது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஆய்வாக பதிவு பண்ணியிருந்தோம். அட்சய லக்னபதி ஜோதிட முறையில் ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணி அந்த ஆய்வு பதிவுக்கு கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து இவர் வந்து அவரோட date of birth, time of birth, place of birth கொடுத்து அவருக்கு திருமணம் எப்போது அப்படின்னு சொல்லி அவரோட கேள்வி. சரிங்களா? அதை எப்படி ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா அவர்கிட்ட நம்ம பர்சனலாக பேசலை, அவங்க டீட்டெயில் கேட்கல, ஜஸ்ட் அதை மட்டும் கொடுத்துருக்காங்க, கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லலாம். சரிங்களா? இந்த ஜாதகரோட ஜென்ம லக்னம்னு பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். தற்போது போயிட்டு கூடிய அட்சய லக்னமானது தனுர் லக்னம், பூராடம் மூன்றாம் பதம் போயிட்டுருக்கு. சரிங்களா? லக்னாதிபதி யார்? குரு பகவான். ஏஎல்பிக்கு பன்னிரெண்டில் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பன்னிரெண்டில் அமர்ந்திருப்பது வந்து வெளியூர் வெளிநாடு வேலைகளில் செஞ்சிச்சுன்னா செந்தா செஞ்சால் இதே ஒரு பரிகாரம் ஆகிடும். அப்படி இல்லைன்னா அலைச்சலான வேலை, வெளிநாடு நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். இல்லாட்டி கண் முழிச்சு வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் செய்யும்போது இது ஒரு பரிகாரமாக வந்துடும். சரிங்களா? நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா பூராடம் மூன்றாம் பாதம். பூராடம்னா சுக்கிர பகவான். அவர் எங்கே இருக்காங்க? ஏஎல்பிக்கு பதினோராம் இடத்துல. நல்லா இருக்காங்களான்னா நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன, இந்த குரு பகவான் நான்காம் இடத்தோட ஆதிபத்தியம் பெற்று பன்னிரெண்டில் இந்த சுக்கிர பகவான் வந்து ஆறா ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர். அங்கே பதினோராம் இடத்துல அமர்ந்திருப்பது ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துரும். ஆனால் ஆறாம் இடம் சம்மந்தப்படும் போது ஒரு சிறு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லலாம். சரி, இவர் திருமணத்தை பற்றினான கேள்வி, திருமணம் எப்போது அப்படின்றது அவரோட கேள்வி. அப்போ ஏழாம் இடத்தை எடுத்துக்கலாம். திருமணத்திற்கு ஏழாம் இடம். ஏழுன்றது யாருன்னு கேட்டிங்கன்னா மிதுன லக்னம். புதன் பகவான் எங்கே இருக்கார்? ஏஎல்பிக்கு பத்தாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அப்போது பத்தாம் இடத்துல இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது இந்த ஜாதகருக்கு வேலைக்கான ஸ்தானம். சரிங்களா? அப்போ இந்த ஜாதகரோட வேலையை கேட்டுட்டு இந்த திருமணம் தடைபடுவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம். ஏழாம் இடத்திற்கு இது நான்காம் இடம். சரிங்களா? ஏழாம் இடத்திற்கு இது நான்காம் இடம். நான்குன்றது இந்த ஜா இந்த வரக்கூடிய இந்த பொண்ணுக்கு அம்மா. அப்போ இந்த ஜாதகருக்கு மாமியார். மாமியார்னால தடைபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கானா? இருக்குன்னு சொல்லலாம். சரி, இந்த ஜாதகருக்கு இது நான்காம் இடம். நான்ன்றது வீடு, வண்டி, வாகனம், சொத்து. அப்போ இந்த ஜாதகர் சொத்தை கேட்டுக்கிட்டு, இந்த ஜாதகரோட சொத்துக்களை கேட்டுக்கிட்டு தடைபடுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கான்னா இருக்குது. இதெல்லாம் கேள்விகளாக வரும். சரிங்களா? வீடு இருக்குது, வீடு இல்லை, இல்லை வீடு சரியான வீடு இல்லை, சரியான வேலை இல்லை, அப்படி இப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டு இந்த திருமணம் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னா நம்ம சொல்லலாம்.
சரி, இது திருமண காலமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக வந்து பூராடம் மூன்றாம் பாதம் போகும்போது டி நைன் வந்து எங்கே போயிட்டுருக்குன்னா பதினோராம் இடத்துல, ஏஎல்பிக்கு பதினோராம் இடத்துல, கடந்த காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல போகும். இப்போ பதினோராம் இடத்துல போகும்போது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்த பொண்ணு, இல்லை முன்னாடி கேள்விப்பட்ட பொண்ணு, சொந்தக்கார பொண்ணு, இது மாதிரியான பெண்களை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் ஒன்று. ரெண்டாவது, பதினோராம் இடம் அப்படின்னு சம்மந்தப்படும் போது ஏஎல்பிக்கு நட்சத்திராதிபதி சுக்கிர பகவான் பதினொன்றில் இருக்கும்போது அப்போது பதினோராம் இடம்ன்றது இரண்டாம் தார யோகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜாதகருக்கு வரக்கூடிய வரனை வந்து திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நின்ன பொண்ணு, இல்லை திருமணம் தடைப்பட்ட பொண்ணு, அல்லது திருமணமாகி விவாகரத்து ஆன பொண்ணுங்களை இந்த ஜாதகர் அமைச்சுக்கிறது டக்குன்னு திருமணம் முடியும். சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ஜாதகர் வந்து நம்மகிட்ட கேட்கும்போது நம்ம வந்து உங்களுக்கு வந்து இரண்டாம் தார யோகம்தான், நீங்கள் அது மாதிரி பெண்ணை செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போ அவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே வந்து அதுக்கு அது மாதிரியான பெண்களை செலக்ட் பண்ணி டக்குன்னு திருமணம் அவருக்கு முடிஞ்சிருச்சு. அவர் கால் பண்ணி ரொம்ப சந்தோஷங்க, யாருமே அப்படி சொல்ல, நீங்கள் வந்து ALP முறையில் ஆய்வு பண்ணி எனக்கு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டார். அது மாதிரி இந்த ஜாதகர் வந்து அது மாதிரியான பெண்களை அமைத்து கொள்வது திடீர்னு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஜாதகர் இப்போ குரு தசை போயிட்டுருக்கு. குரு பகவான் வந்து நான்காம் இடத்திற்கு அதிபதி, பன்னிரெண்டில் அமைந்திருப்பது வீடுக்கான விரயம் செய்யக்கூடிய காலமானா சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவர் நண்பர்களோடையோ அல்லது தம்பின்னு சொல்லக்கூடிய நபர்களோடையோ ஒரு டைமை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சந்தோஷ அந்த அந்த இதில் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணங்களாக அந்த குரு தசை வந்து இவங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம சொல்ல முடியாது, இந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு. சரி, இது மா இதனால வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து டி நைன் எத்தனை என்னைக்கு வரைக்கும் வந்து இந்த டி நைன் பதினொன்றில் பயணிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தான் இந்த அமைப்பு. ஏன்னா ஜூலைக்கு அப்புறம் வந்து டி நைன் வந்து பன்னிரெண்டுக்கு வந்துடும். அப்போ வந்து திருமணம் நடக்காதான்னா நிச்சயமாக ஒரு வருடம் ஒரு மாத காலங்களுக்கு மேலாக திருமணம் நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே ஒரு நல்ல வரனை பார்த்து அமைச்சிக்குங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆய்வாக நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இந்த காணொலியை பார்த்துட்டு அந்த ஜாதகருக்கு பர்சனலாக வந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா என்னோடய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி ஜாதகம் கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட அலுவலக எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னொரு பதிவில் வித்தியாசமான ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.